வேதம் சொல்லுது, உன் ஆத்துமா பிழைக்க வேண்டுமே ஆனால் வார்த்தையை நீ என்ன செய்யணுமா? கவனமாக கேட்கணும். வேத வசனத்துக்கு நீங்க செவி கொடுக்கணும், உபதேசத்துக்கு செவி கொடுக்கணும். இதை அல்ல தட்டி பிறகு பிறகுன்னு சொல்லும் போது இந்த ஆத்மா ஒண்ணு இருக்க, அது நஷ்டப்பட்டு போகும். நஷ்டப்பட்ட பிறகு ஆண்டவரே எனக்கு இரங்குன்னு சொல்லி பார்த்தாலும் உங்களுக்கு இரக்கமே கிடையாது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வாசிங்க.
ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
ம் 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 பாருங்க, புத்தியுள்ள மனுஷன் யாரு? இப்ப நம்ம சொல்றோம் புத்தியுள்ள மனுஷன் யாரு? நல்லா படிச்சிருக்கணும், ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்க்கணும், இல்ல ஒரு ஏஐ இதுல வேலை பார்க்கணும், இல்ல டேட்டா சயின்ஸ்ல வேலை பார்க்கணும். இப்ப நிறைய வந்துட்டு அப்படிப்பட்ட ஏதாவது பெரிய இதுல வேலை பார்க்கணும். அவன் புத்தியுள்ள என்ன? நல்ல ஒரு மேரேஜ் பண்ணணும், நல்ல ஒரு வீடு வாங்கணும், நல்ல கார் வாங்கணும், அப்புறம் எந்த விதமான லோன் இருக்கக்கூடாது, அப்படி நல்ல இதுதான் இப்போ உள்ள மக்களுடைய புத்திசாலித்தனம் நினைக்கிறாங்க. ஆனா வேதம் எதை புத்திசாலித்தனம் சொல்லுதுன்னா, வேத வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு மனம் திரும்பி ரட்சிக்கப்படுற மனுஷன் தான் புத்திசாலி. ஆனா பைபிள் ஒரு வசனம் இருக்கு, உன் சுய புத்தியை சாராது. நம்ம சுய புத்தி என்ன சொல்லணும்னா மாம்சத்தை பிரியப்படுத்த சொல்லும். மாம்சம் என்ன செய்யும்? இப்படி இரு, அப்படி இரு, அப்படி இரு. நீ இந்த உலகத்தை எவ்வளவோ ஜனங்கள் எவ்வளவோ சேர்த்தாங்க, சேர்த்தவங்க எல்லாம் அனுபவிச்சாங்களான்னு பாருங்க, அனுபவிக்கவே இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச காரியம் தான். அலெக்சாண்டர் என்ன சொன்னாரு? என் கையை வெளியில போடுங்க. ஏன்னா அவர் வந்து அதாவது உலகத்துல அவ்வளவு நாடுகளை கான்கர் பண்ணார், வெற்றி கொண்டார். ஆனா அவரால் எல்லாத்தையும் அனுபவிக்க முடிஞ்சிச்சா? அவரை அனுபவிக்க முடியல. ஒரு காய்ச்சல் அவரை மேற்கொண்டுட்டு, ஒரு காய்ச்சல், விஷ காய்ச்சல். என்ன சொன்னாரு? என் பாடி யாரு தான் சுமக்கணும்? யார் சுமக்கணும்? டாக்டர்ஸ். சிம்பிள் ரீசன் தான். என்னது? டாக்டர்ஸ்னால என்ன பண்ண முடியாது? என்ன பண்ண முடியாது? உயிரை காப்பாற்ற முடியாது. புரியுதா நான் சொல்றது? அதை உலகத்துக்கு காண்பிக்கணும். என் மக்களை என்னை போல மடையனா இருக்கிறாங்க. ஏன்னா அவர் என்ன செய்வாரு? ஏதோ ஒரு கடலை பார்த்து சொல்லுவார், நீ மட்டும் நிலமா இருந்தா நான் உன்னை பிடிச்சிருவேன் திமிரோடு சொல்லுவார். ஆனா எல்லாத்தையும் அவரால் அனுபவிக்க முடிஞ்சிச்சா? அதனால சொன்னாரு, என்ன போல புத்தீனமா நீங்க இருக்காதுங்க, நான் எல்லாத்தையும் பிடிச்சேன், அனுபவிக்க முடியல. என் கூட எப்பவுமே டாக்டர்ஸ் இருந்தாங்க, எப்பவுமே அவர் கூட டாக்டர்ஸ் இருந்தாங்க. ஆனா அந்த டாக்டர்ஸால என்ன செய்ய முடியல? அவரை காப்பாற்ற முடியல. வேதம் சொல்லுது, எது புத்திசாலித்தனமா? மறுபடியும் வாசிங்க.
ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
ம் ம் ஆஹ் யாருதான் புத்திசாலி? தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு பாவத்தை விட்டு வெளியே வந்து பரிசுத்தமா ஜீவிக்கிற மனுஷன் தான் புத்திசாலி. தொடர்ந்து வாசிங்க.
பெருமழை சொரித்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருந்தது. நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தியில்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது என்றார்.
பாருங்கள், விழுந்தது முழுவதும் அழிந்தது என்று. கொடுக்கப்பட்ட இந்த தருணங்கள்ல புத்திமானா இல்லாம உலகத்துக்குரியவங்களாகவே இருப்பீர்களே, ஆனா எல்லாமே முடிஞ்சு போகும். அதுக்கு பிறகு நீங்கள் தேவனாலே உருவாக்கப்பட்ட தேவனுடைய ஜனங்களா இருந்தாலும் கூட பரலோகம் போக முடியாது. ஒரு சான்ஸ் வச்சிருக்காரு, அவ்வளவுதான். இப்போ நீங்க இருக்கக்கூடியதான இந்த தருணம் தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தருணம். நம்ம புத்திமான என்ன சொல்லுவாங்க, இந்த நேரம் நான் ரட்சிக்கப்படும், நான் ஆண்டவர் பிரியமா ஜீவிப்பேன், அடுத்த நொடி எனக்குள்ளது, அதான் அடுத்த நொடி எனக்குரியது இல்லை.